இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். ரொம்ப முக்கியமாக ஈரானை போட்டு ரொம்ப கார்னர் பண்ணிட்டாங்க அமெரிக்கா. பதிலுக்கு ஈரான் வந்து என்ன மாதிரி ஒரு மாசான அடிதடியான ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா தெரியும். நிறைய விஷயங்கள் மாற்றி மாற்றி ஈரான்லேருந்து அமெரிக்காவை நோக்கி வந்து பாஞ்சிருக்குதுன்னு தான் சொல்லணும். அதற்கு வந்து இப்போ இன்னைக்கு வந்து மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள்லாம் சொல்லிட்டாங்க, சீக்கிரமே இப்போ வந்து அமெரிக்கா ஈரான் போரே ஆரம்பிக்க போது அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி காசால நேற்று நம்ம ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அதாவது வந்து அங்கே இருக்கக்கூடிய உணவு கிடங்குகளுக்கு தீ வச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, இஸ்ரேல் தான் தாக்கிட்டாங்க, வான் தாக்குதல் பண்ணிட்டாங்க, அந்த உணவு கிடங்கே வந்து பத்தி எரியுதுன்னு சொன்னாங்க. ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். ஏன்னா கடந்த 5 நாளாக எந்த ட்ரக்கும் உள்ளக்குள்ளே போகல. அப்படி இருக்கும்போது கூட அந்த மக்கள் சாப்பிட்றாங்கன்னா அங்கே 5 இடத்துல உணவு கிடங்குகள் இருக்கு. அந்த 5 இடத்துல மட்டும்தான் காசால உணவு கிடங்குகள் இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். 22 லட்சம் மக்களுக்குமே 5 இடத்துல இருக்கக்கூடிய உணவு தான் போதுமானதாக இருக்குது. ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து 5 மாதம் வரை தாக்கு பிடிக்கிற அளவுக்கான உணவுகளாக இருந்திருக்கு. அந்த இடத்துல தான் 5ல் ஒரு இடத்த வந்து நேற்று வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா வான் தாக்குதல் பண்ணியிருந்தாங்க. அது முழுசாக அழிஞ்சிருந்துருந்தாங்க. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, அந்த இடம் முழுசாக அழிஞ்சது உண்மைதான். ஆனால் வான் தாக்குதல் பண்ணால் இஸ்ரேல் மாட்டிக்கும் அப்படிங்கிறதுனால உளவாளிகளை வச்சு அந்த இடத்துல தீ மூட்டியிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தாவே தெரியும், கண்டிப்பாக வந்து அது வந்து தீ மூட்டி தான் எரிக்கப்பட்டிருக்குன்ட்டு. ஏன்னா ஒரே நேரத்தில் எல்லாமே வந்து எரிஞ்சிருக்கும். ஒரு வான் தாக்குதல் பண்ணால் எப்படி வந்து ஒரே நேரத்தில் எரியுமோ அந்த மாதிரி வந்து கொளுத்தி விட்டு தான் எரிஞ்சிருக்குமோ தவிர அங்கே ஆக்சிடென்ட் ஆகிறதுக்குலாம் எந்த விஷயமுமே இல்லை. காரணம் என்னன்னா, அங்கே எதுவுமே வந்து பார்க்கும்போது காசாக்குள்ளே கரண்ட் இல்லை, அங்கே வந்து பெருசாக ஒரு ஃபெசிலிட்டியும் இல்லை. பத்தாதுக்கு அது சமைக்கக்கூடிய இடம் கிடையாது, சேர்த்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு குடோன் தான். அந்த குடோனில் தீ பிடிச்சிருக்குது. கரண்ட் இல்லாமல் நெருப்பு இல்லாமனாவே யாரோ பண்ண வேலை தான் சொல்லிட்டு தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த இடம் ஃபுல்லாகவே அழிஞ்சிருக்கு. அந்த வீடியோ பார்த்தாவே மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அந்த மக்கள் வந்து 1.5 வருஷமாக சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க. இப்போ 5 நாளாக சாப்பாடு உள்ளே போகிறதில்ல. பத்தாதுக்கு இப்போ ரமலான்லாம் வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் சாப்பாட்டுடைய அருமை என்னன்னு தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த கிடங்குகள் வந்து எரியுது, எல்லாம் ஓடுறாங்க, எல்லாருமே பொதுமக்கள் ஓடுறாங்க, ஃபயர் சர்வீஸ் வந்து அணைக்கிறாங்க, அணைக்கிறவங்களும் உளுந்து அடிச்சு எந்திரிச்சு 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 ஓடுறாங்க. அங்கே இருக்கவங்க நிறைய பேர் கதறி கதறி அழுகுறாங்க பொதுமக்கள். ஏன்னா அந்த ஒரு ஏரியாக்கே காசாவில் 5 இடத்துல தான் இருக்குன்னா, அப்போ அந்த ஒரு இடத்துல எரியுதுன்னா அந்த ஒரு இடத்த சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு இனி சாப்பாடு இல்லை. எப்போ சாப்பாடு இல்லைன்னா இனி சாப்பாடே வரப்போறதில்ல. இப்போவே இஸ்ரேல் வந்து உள்ள விடுறதில்ல. அடுத்தது போர் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. இதுல வந்து பார்த்தா அந்த உணவு மட்டும் எரிஞ்சிருச்சுன்னா இனி அவங்களுக்கு வந்து மாசக்கணக்காக உணவே இல்லைங்கக்கூடிய நிலைமை. அவங்க அப்படியே பதறி அழுகக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கும் போதே மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கொடூர காட்சியாக தான் அந்த இடம் ஃபுல்லாகவே ஒரே நேரத்தில் எரிஞ்சிருச்சு. அதை போய் அணைச்சு ஒரு இடத்த பாதுகாக்கிறதுலாம் கிடையாது. அந்த கிடங்குகள் முழுவதுமே எரிஞ்சிருச்சு. அது இருந்திருந்தா 5 மாதத்துக்கு அந்த பகுதிக்கு அந்த உணவு போதுமானதாக இருந்திருக்கும்னு சொல்றாங்க. இந்த இஸ்ரேல் வந்து பார்த்தா சாப்பாட்டு பொருட்கள் இருக்கக்கூடிய இடத்த தான் முதல்ல குறி வைக்கிறாங்க. சாப்பாட்டை கட் பண்ணா மட்டும்தான் அவங்க வழிக்கு வருவாங்கன்னு தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்பவே வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா இருந்தாலும் நேரடியாக அவர்கள் இன்வால்வ் ஆகாமல் இவங்க மறைமுகமாக செஞ்சுட்டாங்க. ஒருவேளை நேரடியாக செஞ்சாலும் யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. இத்தனை நாளாக எல்லாமே நேரடியாக தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ வந்து சமாதான பேச்சுவார்த்தை என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நேற்று கத்தாரில் வந்து நேற்று எஜிப்டில் பேசியிருந்தாங்க, இன்னைக்கு கத்தாருக்கு போயிருக்காங்க. நாளைக்கு வந்து பார்க்கும்போது அமெரிக்காலேருந்து மிக்காஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுக்கான தூதர் வராரு, வந்து அதில் கலந்துக்கிறாரு, பேசி முடிவெடுக்கப்படும்னு சொல்லப்படுது. அந்த மிக்காஃப் தான் சொல்லியிருந்தாரு, வெயிட் பண்ணுங்க, நான் வந்து பேசி சொல்லுவேன், அப்புறம் தான் நீங்கள் போற ஆரம்பிக்கணும், அது வரையும் நீங்கள் போற ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல்கிட்ட சொல்லி வச்சிருந்தாரு. அவர் நாளைக்கு வராரு. நாளைக்கு வந்துட்டு போறாருன்னா நமக்கே தெரியும், இதுக்கு முன்னாடிலாம் எப்பெல்லாம் அந்த தூதர்லாம் வந்தாங்களோ வந்துட்டு திரும்பி போனாவே சண்டை வந்துடும். அந்த மாதிரி நாளைக்கு அந்த ஆள் வந்துட்டு போனால் என்ன நடக்கும்னே நம்ம சொல்ல முடியாது. பேச்சுவார்த்தைக்காகத்தான் வரோம், அதில் கத்தார் இருப்பாங்க, எஜிப்ட் இருப்பாங்க, இஸ்ரேல் இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அமெரிக்கா இருப்போம், அதுக்கப்புறம் காசாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் முடிவு யார் கையில் இருக்குன்னு பார்க்கும்போது அமெரிக்கா கையில் தான் இருக்கும். ஏன்னா இஸ்ரேலை வந்து அவங்க வந்து போர் செய்யுங்கன்னு சொன்னால் செய்வாங்க, செய்ய வேண்டான்னு சொன்னால் செய்ய மாட்டாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து போர் செய்கிறதுக்கு ரொம்பவே வந்து தீர்மானத்தோடு இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நாளைக்கு வந்து அமெரிக்கா என்ன சொல்ல போகுது அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்விக்குறியாக இருந்துட்டு இருக்கு. அநேகமாக நாளை அவங்க வந்துட்டு போனதுக்கு பிறகு நாளை இரவோ இல்லை மறுநாளோ வந்து போர் ஆரம்பிச்சிரும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்து பயத்தை கிளப்பியிருக்கு காசா மக்களுக்கு. இப்படி வந்து பேச்சுவார்த்தை இப்படி ஒரு கட்டத்தில் நின்றுட்டு இருக்கு. இந்த சமயத்துல தான் பார்த்தா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த அமெரிக்கா வந்து திரும்ப திரும்ப ஈரானை கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க, சமாதானத்துக்கு வாங்க, சமாதானத்துக்கு வாங்கன்ட்டு. எதுக்கு சமாதானத்துக்கு வரணும், இவங்க என்ன சண்டையா போட்டுட்டு இருக்காங்கன்னு கேட்டா, அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, நாம வந்து அணு ஆயுதமே வச்சுக்கூடாது, அணு ஆயுதம் அப்படிங்கிறது மனிதனுக்கு கெடுதலானது, அதனால நீங்க அணு ஆயுதத்தை வச்சிருந்தா அதை அழிச்சிருங்க, அணு ஆயுதத்தை வைக்கலைன்னா இனிமேல் செய்யாதீங்க, அதுக்காக நீங்க என்ன பண்ணுங்க, வந்து எங்கள்கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் உங்க மேல இருக்கக்கூடிய பொருளாதார தடையெல்லாம் நாங்கள் நீக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அந்த லெட்டர் வந்து பார்த்தா டொனால்ட் ட்ரம்ப்புடைய கையிலிருந்து இப்போ வந்து ஆயத்துல்லா குமேனி அவர்கள் கைக்கு வந்துடும். அவர் கிழிச்சு வீசிட்டாரு, அவ்வளோதான். கிழிச்சு வீசிட்டு அவர் என்ன சொன்னார்னா, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா, நீங்க எப்படி வந்து அடுத்தவங்களை சொல்றீங்களே, நீங்க முதல்ல யோகியமா, நீங்க எல்லாத்தையும் வச்சிருப்பீங்க, உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்காக எல்லாத்தையும் போட்டு அடக்குமுறை பண்ணுவீங்க, அதுக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு வேற எங்களை கூப்பிடுவீங்களா, சமாதானமும் கிடையாது ஒன்றும் கிடையாது, போங்கடான்னு சொல்லிட்டாரு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள். அது இன்னைக்கு ரொம்ப பேசு பொருளா மாறி இருக்கு. இப்படிலாம் ட்ரம்ப் வந்து அமுச்சு விட்டப்ப யாரும் கிழிச்சு போட்டெல்லாம் வந்து பேசவே மாட்டாங்க. ரொம்ப கடுமையான வார்த்தையில கொமேனி அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அதனாலதான் மத்திய கிழக்கு ஆய்வாளர்கள் சொல்றாங்க, அடுத்த போர் வெடிக்க போது, அது வந்தா ஈரானுடைய பலம் என்னன்னு சொல்லிட்டு இந்த மத்திய கிழக்கும் சரி அமெரிக்காவும் சரி பார்த்து கொள்வாங்க. அந்த அளவுக்கு ஈரான் இப்ப ரெடி ஆயிட்டாங்க. அதுதான் வந்து ஈரான் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இப்ப வந்து அரபு மாநாடு போட்டீங்க, போட்டு காசா மக்களை வெளியேற்றாம நாங்கள் காசாவை கட்டி கொடுப்போம்னு சொல்லிட்டு எஜிப்ட் சொன்னீங்க, எல்லாம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் அது என்ன இரு நாட்டு தீர்வு? ஒன்று இஸ்ரேலு, இன்னொன்று பாலஸ்தீனம். இரு நாடெல்லாம் இல்லை, ஒரு நாடு தான், பாலஸ்தீனம் தான் அந்த நாடு. பாலஸ்தீன மக்களுக்கு பாலஸ்தீன நிலத்தை கொடுத்துட்டு அந்த இஸ்ரேலை வெளியேற சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லாரும் இப்படி இருந்தா அவங்க அதுக்கும் மேற்பட்ட அளவுக்கு வந்து பேசக்கூடிய இடத்துல இருக்கிறாங்கன்னா யோசிச்சுக்கணும். எந்த அளவுக்கு ஈரான் ரெடியா இருந்தா இப்படி ஒரு கருத்தை அவங்க சொல்லியிருப்பாங்க. இரு நாடெல்லாம் இல்லை, ஒரு நாடு தான், அது பாலஸ்தீனம் தான் அப்படின்னு சொல்லிட்டு காசால இருக்கவங்க கூட சொல்லல, ஆனா ஈரான் இருக்கிறவங்க சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க ரெடியா இருக்கிறாங்க. ஆல்ரெடி இவங்க வந்து அணு ஆயுதத்தை தயார் பண்ணியிருப்பாங்க, இல்லாட்டினா தயாராகக்கூடிய நிலையில இருக்கும். அதனாலதான் வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்கள்லாம் வந்து பார்த்தா ரொம்ப தைரியமாகவே என்ன பண்றாங்க, ஃபுல்லாக அப்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அமெரிக்கா நாங்கள் சமாதானத்துக்கு கூப்பிட்டோம், கடைசி சான்ஸை ஈரான் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னத்த சமாதானம்? இவங்க எல்லாத்தையும் வச்சுப்பாங்க, இவங்க சண்டை போடுவாங்க அடுத்தவங்கள்ட்ட, திருப்பி சண்டை போடுறதுக்கு ஆயுதம் அவங்கள்ட்ட இருக்கக்கூடாது. இதுக்கு வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கலைன்னா சமாதானம் இல்லைன்னு பேசிப்பாங்க. ஃபர்ஸ்ட் இவங்க வந்து இவங்களுடைய அணு ஆயுதத்தை வச்சு போட்டு அடுத்தவங்கள்ட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்னு பேசுறதே தப்பு. அதனாலதான் கத்தார் நேற்று என்ன சொன்னாங்கன்னா, எந்த நாடுகளுமே இதுவரையும் வாய் திறந்து கேட்டதில்லை, அதை வந்து இன்னைக்கு கத்தார் கேட்டிருந்தாங்கன்னு நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம். இஸ்ரேல்கிட்ட முதல்ல அணு ஆயுதம் இருக்கு, அவங்க ரூல்ஸ் பிரகாரம் தான் ஃபர்ஸ்ட் அணு ஆயுதத்தை உருவாக்கிட்டு இருக்காங்களா? அவங்க யூஸ் பண்ற ஆயுதம்லாம் முதல்ல நியாயமானதா? அது வந்து மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்காத அளவுக்கு இருக்கா? இல்லை வந்து ஒரு லிமிட் இருக்குது, அந்த லிமிட்டுக்குள்ளதான் வந்து நம்ம வந்து வாகனங்கள்லாம் வச்சுக்கணும். இப்போ F-35 விமானங்கிறாங்கல்ல, அதெல்லாம் யார்கிட்டையுமே இல்லை, மத்திய கிழக்குலேயே வச்சு அவங்கள்ட்ட மட்டும்தான் இருக்குது, இஸ்ரேல்கிட்ட மட்டும்தான். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் நியாயமான்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கத்தார் கேள்வி எழுப்புனது மட்டும் இல்லாமல் கமிட்டியெல்லாம் அனுப்பி ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க, அவங்க ரூல்ஸ் பிரகாரம் இருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு இன்னைக்கு கத்தார் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்க, ஈரானுக்கு வந்து தடை விதிங்க, எங்களையும் தடை விதிக்க சொல்லுங்க, நாங்களும் பொருளாதார தடையெல்லாம் போடுறோம். அதை விட்டு போட்டு ஈரானை போய் வந்து பொருளாதார தடை போடுன்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட நீங்க சொல்லாதீங்க, நீங்க முதல்ல யோகியமான்னு சொல்லிட்டு கத்தாரும் கேட்டிருக்காங்க. இப்ப எல்லாருமே புரிஞ்சுக்கிச்சு, திரும்ப திரும்ப வந்து இஸ்ரேலையும் அமெரிக்காவையுமே சப்போர்ட் பண்ணோம்னா கடைசியில என்ன ஆயிரும், நம்ம எல்லாருமே வந்து என்ன ஆயிரும், அடிமையாயிருவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கத்தார் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஈரான் வந்து சண்டைக்கே ரெடியாயிருக்காங்க. அதுலேயே அங்க இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், நான் மட்டும் வந்து வாய்ப்பு கிடைச்சா ட்ரம்ப்பை இல்லாமாக்குவேன், அவரை போட்டு தள்ளிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்காரு. இன்னைக்கு அவர் அவ்வளோ ஆவேசமாக கொந்தளிப்போடு ட்ரம்ப்பை போட்டு தள்ளணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்காரு. என்னால் முடியலையே, முடிஞ்சா நான் போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆதங்கத்தை வந்து அவரும் வெளிப்படுத்தியிருக்காங்க. மொத்தமாக வந்து ஈரானே இப்போ வந்து அமெரிக்கா விஷயத்துல சரியான கடுப்புல இருக்காங்க, அமெரிக்கா ஈரான் விஷயத்துல கடுப்பா இருக்காங்க. கண்டிப்பா இது வந்து அடுத்த சண்டையை நோக்கி போகும். காசால யுத்தம் நின்றுருக்கப்ப எதையாவது ஒன்று பண்ணி ஈரான்கிட்ட கையெழுத்து வாங்கலான்னு பாக்குறாங்க. ஆனா காசால சண்டை ஆரம்பிச்சிருச்சுன்னா இன்னும் நிலைமை மோசமாக தான் போகும். அதனாலதான் இவங்க ட்ரை பண்றாங்க. இருந்தாலும் ஈரான் வந்து கிழிச்சு போட்டுட்டு போங்கடா பேசாம நீங்களும் உங்க வேலையும் அப்படின்ட்டாங்க. இன்னைக்கு இது வந்து பார்த்தா ட்ரம்ப்புக்கு ஒரு பெருத்த அவமானம் தான். உடனே ட்ரம்ப் வந்து என்ன பண்ணுவாரு, நல்லா ஒரு 4-5 அறிக்கையை இன்னைக்கு விடுவார் நைட்டுக்குள்ள. அதெல்லாம் விட்டாலும் சரி, அதெல்லாம் ஒரு பிரயோஜனத்துக்கு ஆகாது. ஈரான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு தயாராக தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ லெபனான் விஷயத்திலேயே ஒரு சில சிரமத்தின் காரணமாக லெபனான்ல இருக்கிறவங்க வந்து கண்ட்ரோல் ஆயிட்டாங்க. எப்போ நஸ்ருல்லா அவர்கள் இறந்தாங்களோ அப்புறமே நிலைமை மாறிடுச்சுங்கிறது நம்ம மறுக்க முடியாது. அங்கே இருக்கிறவங்களாம் வந்து வீரர்களாக தான் இருக்கிறாங்க, சண்டை போடுறாங்க, எல்லாம் உண்மைதான். ஆனால் தலைவர் இல்லைங்கிற இடத்துல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் பலவீனம் ஆயிடுச்சுங்கிறது உண்மை. அதனால இந்த தடவை வந்து பார்க்கும்போது லெபனானை நம்ம நேரடியாக எதிர்பார்க்க முடியாது, அதுக்கு பதில் ஈரானவே எதிர்பார்க்கலாங்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்குது. அவங்களும் வந்து முழுசாக வந்து பாலஸ்தீனத்துக்காக ஒரு நாடு தீர்வே கேட்குறாங்க. இந்த அளவுக்கு அவர்களும் வந்து பார்த்தா எதிர்த்து நிற்கிறதுக்கு ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. இஸ்ரேல் தான் வந்து பார்த்தா ரூல்ஸை மீறி வந்து எல்லா ஆயுதங்களையுமே பயன்படுத்திட்டு இருக்காங்க, தாக்கிட்டு இருக்காங்க. அனுமதிக்கப்படாத பாஸ்பரஸ் குண்டுகளெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க, பங்கர் பிளாஸ்டர்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் செஞ்சுட்டு வந்து எங்களே கேட்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? நீங்கள் முதல்ல ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கத்தாரும் சரி ஈரானும் சொன்னது ரொம்பவே வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா அமைந்திருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.